வணக்கம். Viduthalai Rajendran. கலைஞரின் நூற்றாண்டு இன்றோடு நிறைவடைகிறது. நூற்றி ஒன்றாவது வயது அவருக்கு தொடங்குகிறது. தமிழக அரசியல் வரலாற்று பக்கங்களில் கலைஞர் விட்டு சென்றிருக்கின்ற சுவடுகள் என்றென்றும் வரலாற்றில் அவருடைய புகழை பெருமையை கூறிக்கொண்டே இருக்கும். இந்திய அரசியலில் முதல் முதலாக புதிய போக்குகளை உருவாக்கிய பெருமை கலைஞருக்கு உண்டு. தமிழ்நாடு சட்டமன்றத்திலே மாநில சுயாட்சியை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை இந்திய அரசியலிலே நிறைவேற்றிய பெருமை கலைஞருக்கு உண்டு. ஒன்றிய அரசின் திட்டக்குழுவுக்கு நிகராக மாநில அரசின் திட்டக்குழு ஒன்றை உருவாக்கினார். ஒன்றிய அரசின் உணவு கார்பரேஷனுக்கு நிகராக மாநில அரசனுடைய உணவு கார்பரேஷன் ஒன்றை அவர் உருவாக்கினார். ஒன்றிய அரசு தேசிய கீதத்திற்கு தேசிய கீதமாக வலியுறுத்துகிறது என்று சொன்னால் மாநிலத்திற்கும் ஒரு தேசிய கீதம் உண்டு என்று சொல்லி தமிழ்தாய் வாழ்த்தை அவர் உருவாக்கினார். இந்தியாவிலேயே முதன் முதலாக மாநிலத்திற்கான ஒரு தொழில்நுட்ப கொள்கையை உருவாக்கிய பெருமை கலைஞருக்குத்தான் சாரும். மாநில முதலமைச்சர் சுதந்திர தினத்தில் கொடியேற்றுகின்ற உரிமையை பெற்றுத்தந்த பெருமையும் கலைஞர் அவர்களுக்குத்தான் சாரும். இந்தியாவிலேயே பாரம்பரிய சொத்து உரிமையில் பெண்களுக்கு பங்கு உண்டு என்ற சட்டத்தை முதல் முதலாக நிறைவேற்றிய பெருமை கலைஞருக்குத்தான் சேரும். பிறகுதான் அது இந்திய நாடு முழுவதும் நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டது. சமூக நீதி கொள்கையை ஜனநாயகப்படுத்திய பெருமையும் கலைஞருக்குத்தான் உண்டு. பிற்படுத்தப்பட்டவரிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் என்ற ஒரு பிரிவை அவர்தான் உருவாக்கினார். அதற்காக பல ஆணையங்களை அவர் நியமித்தார். அருந்ததியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்ற உள் இடஒதுக்கீடுகளையும் அவர்தான் அறிமுகப்படுத்தினார். எல்லாவற்றுக்கும் மேலாக சமூக நீதி கொள்கையினுடைய சரியான புரிதலை உணர்ந்து எந்த சாதியினராக இருந்தாலும் முதல் தலைமுறையில் பட்டப்படிப்பு படிக்க வருகின்றவர்கள் அனைவரும் பின்தங்கிய மக்களே என்ற ஒரு கொள்கையை உருவாக்கி முதல் தலைமுறையை பட்டப்படிப்பு படிக்க வருகின்ற அனைவருக்கும் ஐந்து கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்று சாதியை கடந்து சமூக நீதி பார்வையை முன்னெடுத்த ஒரு பெருமை கலைஞருக்கு உண்டு. ஆனால் அந்த திட்டம் நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட ஒரு திட்டமாக மாறிப்போனது. சமூக நீதியில் பல்வேறு புரட்சிகர மைல்கற்களை உண்டாக்கினார். ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் ஒரு வரம்பை நிர்ணயித்தது என்று சொன்னால் ஏன் நாற்பத்தி ஒன்பது சதவீதத்திற்கு இடஒதுக்கீடு தரக்கூடாது என்று சொல்லி இடஒதுக்கீடு கொள்கையை நாற்பத்தி ஒன்பது சதவீதத்துக்கு உயர்த்தியவர் அவர். பெண்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை அவர்தான் அரசு பணிகளில் கொண்டு வந்தார். இந்தியாவிலேயே முதல் முறையாக காவல்துறையில் பெண்களை கொண்டு வந்தது அவர்தான். பெண்களுக்கான தனி காவல்துறை பிரிவை அவர் உருவாக்கினார்.
ஒரு காலத்தில் டெல்டா மாவட்டங்களில் பண்ணையார்கள் நிலங்களை கையில் வைத்துக் கொண்டு உச்சவரம்பு சட்டத்தை ஏமாற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் கடுமையான குத்தகை சட்டங்களை கடுமையாக்கி நில உச்சவரம்புடைய கொடுமைகளிலிருந்து ஒடுக்கப்பட்ட மக்களை விடுவித்தவர் அவர் தான். இலவச அரிசி வழங்கினார் என்று சொன்னால் அது இலவச அரிசி அல்ல. எவரிடமும் உணவுக்கு கையேந்தி மக்கள் இருக்கக்கூடாது என்ற சுயமரியாதையை மீட்டு தந்த ஒரு திட்டம் அந்த இலவச அரிசி திட்டம். அதை அவர்தான் அறிமுகப்படுத்தினார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், ஆகமங்கள் அதற்கு தடையில்லை என்று சொல்லி மிகப்பெரிய சமூக புரட்சியை அவர் உருவாக்கியவர். கோயில் கர்ப்ப கிரகங்கள் கடவுளுக்கு பாதுகாப்பானவை, அதில் கை வைக்கலாமா என்று சிலர் எதிர்கேள்வி கேட்டபோது, கர்ப்ப கிரகங்கள் கோயிலுக்கு பாதுகாப்பானவை என்பதில் எனக்கு கருத்து வேறுபாடு இல்லை, ஆனால் அது வர்ணாசிரமத்தின் பாதுகாப்பாக இருக்கக்கூடாது என்றுதான் நான் கூறுகிறேன் என்று அதற்கு அவர் விளக்கம் அளித்தார். முன்னேறிய சாதியினருக்கு ஏன் இடஒதுக்கீடு நீங்கள் வழங்கவில்லை என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், அழுக்கான துணிகளை தான் சலவைக்கு போட வேண்டும். ஏற்கனவே சலவை செய்து அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட்ட துணிகளுக்கு ஏன் சலவைக்கு போட வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கேள்வியை அவர் முன்வைத்தார். இது சூத்திரர்களுக்காக சூத்திரர்களால் நடத்தப்படுகிற சூத்திரர் ஆட்சி என்று சட்டமன்றத்திலே அவர் தன்னுடைய கருத்தை, சமூக நீதி கருத்தை அழுத்தமாக அவர் பதிவு செய்து இருக்கிறார். இப்படி ஏராளமாக அவருடைய சாதனைகளை பட்டியலிட்டு போட்டுக்கொண்டே நாம் போக முடியும். பல்வேறு எண்ணற்ற திட்டங்களை இந்திய அரசுக்கு முன்னுதாரணமாக அவர் செயல்படுத்தி காட்டி இருக்கிறார். எதிர்கால அரசியல், இந்திய அரசியல் என்பது மாநில உரிமைகளை மையமாக வைத்து நடக்கின்ற போராட்டமாகத்தான் இருக்கப் போகிறது. மத்தியிலே எந்த ஆட்சி ஏற்பட்டாலும் கூட மாநில உரிமைக்கான போராட்டங்களை நடத்துவது என்பது தவிர்க்க முடியாத ஒரு வரலாற்று கடமையாக இன்றைக்கு நம் முன் நிற்கிறது. மாநில உரிமைக்கான போராட்டங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை நாம் தயார் செய்வதற்கும், மத வெறியிலிருந்து மக்களை விடுவித்து மத ஒற்றுமையை, மத நல்லிணக்கத்தை ஏற்றுக்கொள்கின்ற சமத்துவ சுயமரியாதை உணர்வுள்ள மக்களை தயார் செய்வதற்கும், திராவிட இயக்கத்தினுடைய ஆழமான அடிப்படை கொள்கைகளை இளைஞர்களிடையே கொண்டு செல்வதற்கும் திட்டங்களை வகுத்து தமிழ்நாடு இந்தியாவிலேயே தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு கொள்கை பூர்வமான லட்சியபூர்வமான மாநிலமாக உருவாகி வருகிறது என்பதை நாட்டுக்கு உணர்த்துகின்ற திட்டங்களை இந்த கலைஞர் நூற்றாண்டு நிறைவு நாளில் நாம் வகுத்து தமிழ்நாட்டின் தனித்துவத்தை மேலும் மேலும் முன்னெடுத்துச் செல்ல உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.